Hi viewers, good morning. ஆ வாழ்க்கையில் சந்தோஷம் வேணும்னா உன்னை நேசி. வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கணும்னா உன்னை நேசித்தவர்களை நேசி. ஆமாம், பேரறிஞர் அண்ணாவின் தாரக மந்திரம் சி என் அண்ணாதுரை அவர்களின் நினைவு நாள் இன்று. அதை விட ஒரு அற்புதமான ஒரு விஷயம் ஒன்று காத்திருக்கிறது. பார்த்தீங்களா? ம் விஜய் சந்தோஷமான விஷயம். பட்டாசுகள் வெடித்து ரசிகர்கள் கொண்டாட்டம். தமிழக வெற்றி கழகம் அரசியல் கட்சி தொடங்கினார் நடிகர் விஜய். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு சட்டசபை தேர்தலில் போட்டி இடப்போவதாக அறிவிப்பு. வெற்றி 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 மீது வெற்றி வந்து என்னை சேரும். ஆமாம், தலைவர் அவர் எப்போவுமே வெற்றி வெற்றி வெற்றின்னு தான் தொடங்குவார். இவங்க தமிழக வெற்றி கழகம், தமிழகத்திற்கு வெற்றி வேண்டும். விவர்ஸ், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நடிகர் விஜய் அவர்கள் இந்த பரீட்சையில் முதல் மார்க் வாங்கினவர்கள் என்று நினைக்கிறேன். அவங்களெல்லாம் வரவழைச்சி மோஸ்ட்லி எவ்வளோ பதினோரு மணி நேரமும் பன்னெண்டு மணி நேரமும் நின்று கொண்டே அப்படியே நின்று நின்னவர் நிற்க ஆரம்பிச்சவர் கடைசி வரைக்கும் நின்று கொண்டே அந்த பசங்களுக்கு பரிசுகள் கொடுத்தார் என்று கேட்கிறேன். அப்பொழுது அவர் அவர் யூஸ் பண்ண சில வார்த்தைகள், அண்ணாவை போல், யாரை போல் அவர்கள் பாருங்க, அண்ணா அண்ணாவை போல், அப்புறம் அப்புறம் பெரியாரை போல் என்று சொன்னார். அண்ணா போல பெரியார் போல கொஞ்சம் கஷ்டம் அது. அவங்க அவங்கெல்லாம் பெரியார் நம்ம அண்ணா இருந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தைந்து ஆண்டுகள் கிட்ட ஆகிப்போச்சு. இன்றைக்கி நினைவு நாள், ரைட்டுங்களா? ஸோ அண்ணாவை போல் பெரியாரை போல் வேணாம். இன்றைக்கி சின்ன பிள்ளைங்க உங்களை போல் நீங்கள் இருங்க, உங்களை போல் உன்னை நேசி. ஆமாம், அப்போ தான் நீ எல்லாரையும் நேசிப்ப. இந்த மாதிரி இந்த படத்தை மட்டும் தயவு செஞ்சு நேசிடாங்க விஜய். விஜயை எனக்கு சிறு ஆமாம், அவர் சிறு பிள்ளையாக இருக்கும்போதே எனக்கு தெரியும். அப்படின்னு கேட்குறீங்களா? பேசிக்காக நான் ஒரு சினிமாக்காரன். என்னை பற்றி நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் என்ன என்ன யார் நீங்கள். பட் நான் இப்போ சொல்கிறேன், பேசிக்கலியே ஆம் சினிமா, நான் ஒரு சினிமாக்காரன். பதினாறு வயதுகளிலேயே நான் சினிமாவுக்குள் சென்றவன். ஆமாம், ராமர் பதினாலு வருஷம் சரவாசன்னா நான் பதினெட்டு வருஷம் அது உள்ளார் அசிங்கப்பட்டவன் சினிமாவுக்குள்ளார். சரி, எனக்கு விஜய்க்கு என்னை தெரிய வாய்ப்பில்லை. ஆனால் அவங்க அப்பாவுக்கு என்ன தெரியும். ஏன்னா அவங்க வீட்டு வாசல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் ஒரு அப்பார்ட்மெண்ட் கே கே நகர்லேருந்து, ஆமாம், விருகம்பாக்கம் மொத்தம் நம்ம மினி சக்கரை வீட்டு பக்கத்தில், அர்ஜுன் பக்கத்தில் அவங்க வந்த பொழுது அவங்க வீட்டு எதிர்க்க உக்காந்துக்கிட்டு தான் சினிமாவிலையும் வேலை செய்து ரியல் எஸ்டேட் புரோக்கராகவும் இருந்தேன். அப்பொழுது வந்து அவங்க விஜய் வீட்டு வாசல் தான் எனக்கு ஆஃபீஸ். அங்கே ஒரு வேப்ப மரம் இருக்கும், தெரியும் அவங்க அப்பாவுக்கு தெரியும், இவருக்கு தெரிய வாய்ப்பில்லை. அந்த வேப்ப மரம் தான் அங்கே தான் என்னை தேடி என்னுடைய கஸ்டமர்ஸ் எல்லாம் வருவாங்க. வியூவர்ஸ், சினிமாவில் எனக்கு ஒரு முகங்கள் இல்லை, ஆயிரம் முகங்கள் என்று சொல்லலாம். ஆமாம், பதினேழு வயசுல சினிமாக்குள்ளே போனேன். ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும். ஆமாம், ஜெயலலிதா வந்து அப்போது அரசியலுக்கு வந்தாங்கள்ல, அந்த காலங்கள் வரை நான் சினிமாவிலும் இருந்தேன், ரியல் எஸ்டேட்டும் பண்ணேன். பார்த்தா வரைக்கும் கொரியர் ஆஃபீஸ் பிளேஸ் ஃப்ளாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொரியர் ஆஃபீஸ் வந்தேன். அஜித் அவர்களுடைய அந்த கிரீடம் படத்துலேருந்து பில்லா படம் வரைக்கும் அவருடைய அந்த ஸ்டிக்கர்ஸ், அவருடைய ரசிகர் மன்றம் எங்கெங்கேயோ இருந்தது இந்தியாவுள்ளார. எல்லாருக்கும் நான் தான் அனுப்புவேன். என்னுடைய கொரியர் ஆஃபீஸில் அந்த ஸ்டிக்கர்ஸ் அப்போ கார்லெல்லாம் ஓட்டுவாங்களே, அது போவோம். எல்லா படம் குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு படம் வேலை செஞ்சுருக்கேன். அதை பற்றி சொல்கிறேன்னு சினிமாவை முழுதும் அறிந்தவன் நான். ஆமாம், எனக்கு சில காரணங்கள் பிடிக்கல, அதனால் நான் வெளியே வந்துட்டேன். அது அதை பற்றி நான் பேசுவதற்கு தயாராக இல்லை. விஜய் அவர்களை பற்றி மட்டுமே. விவர்ஸ், பதினேழு வயசில் தான் நான் சினிமா துறைக்குள் நுழைந்தேன். ஆனால் மூணு வயசுலேயே நான் எம்ஜிஆரின் தீவிர ரசிகன் தான் இருக்காரு பாருங்க. தோ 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 தோ. ஆமாம், நாலனா வச்சுக்கிட்டு நெய்வேலியில் இருந்து விருத்தாச்சலம் காலையில் நடந்தால் மூணு மணி ஆட்டம், three o'clock show, matinee show போயிட்டு ஒரு எம்ஜிஆர் படம் என்னமோ அந்த காலத்தில் இந்த என்னது இந்த உலகம் சுற்றும் வாலிபன் அந்த மாதிரி படம், பட்டிக்காட்டு பொண்ணையன் அந்த மாதிரி படம் போய் பார்த்துட்டு ஆறு மணிக்கு நடக்க ஆரம்பித்தா காலையில் வீட்டுக்கு நடந்து வருவேன். ரோட்டில் இருக்கிற அந்த நாவப்பழங்கள் இருக்கிற மரம், அது அந்த பழங்கள் உதிர்ந்து கிடக்கும், அதை எடுத்து சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு வருவேன். அப்படி நான் சினிமாவை விட்டு வெளியே வந்ததுக்கு முக்கிய காரணம் சினிமா எம்ஜிஆர் போல் இருக்கல. அதனால தான் நான் சினிமா விட்டு வெளியே வந்தேன். என்னை யாரும் போக சொல்லலை. சினிமாவில் நான் கதாசிரியர், director, assistant director, assistant dance master என்னமாவாக இருந்தேன். வியூவர்ஸ், மூணு வயசுலேயே ஜெயலலிதாவுடைய ரசிகனா? உங்களுக்கு கேட்குறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும், ஆனால் உண்மை அதுதான். ஆமாம், அதுக்கு முன்னாலேயே வந்து எம்ஜிஆருடைய படங்கள் ஏகப்பட்ட படங்கள் பார்த்துருக்கேன். ஏகப்பட்ட படங்கள், சக்கரவர்த்தி திருமகள், தேசிங்கு ராஜா, ஆமாம், சர்வாதிகாரி, மலைக்கள்ளன், எல்லாம் வந்து பானுமதி, பத்மினி, சரோஜா தேவி அந்த மாதிரி உள்ளவர் கூட நடித்திருப்பார். பாசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் அற்புதமான ஒரு கேரக்டர் அதில் பண்ணியிருப்பார். ஆயிரத்தில் ஒருவனில் இருந்து அந்த எம்ஜிஆரை வந்து பாதுகாக்கும் ஒரு கேரக்டர் ஜெயலலிதாவுக்கு எப்படியோ எனக்கு தெரியாது. பட் ஜெயலலிதாவுடைய டான்ஸுன்னா ஆமாம், என்றைக்கும் எனக்கு அது பிடிக்கும். அப்படி தான் எனக்கு ஜெயலலிதாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒளி விளக்குகளை சரி, அந்த எடுத்த ஒரு டான்ஸ் வரும், பா what beautiful dance dance. நான் ஜெயலலிதாவின் ரசிகன். உங்களுக்கு வேணால் அம்மையாராக இருக்கட்டும், மேடமாக இருக்கட்டும், எனக்கு நான் அவர்களின் ரசிகன். வியூவர்ஸ், எனக்கு ஜெயலலிதா அவங்கள எப்படிலாம் பிடிக்கும்னு சொல்ல தெரியல, ரொம்ப பிடிக்கும். அவங்க நிறைய படம், எல்லா படம் பார்த்து நிறைய படம் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் இந்த ஆயிரத்தில் ஒருவன், வெண்ணிற ஆடை, சூரியகாந்தி. பா, அதில் சொந்தமாக ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க, நான் என்றால் அது அவளும் நானும். அதில் இங்கிலீஷில் அவ்வளோ பியூட்டிஃபுல்னஸ், ரொம்ப அருமையாக இருக்கும். ஆயிரத்தில் ஒருவன் கூட ஒரு பாட்டு பாடியிருக்காங்க, அம்மா அந்த மாதிரி. ஸோ நான் இது எதற்காக நான் உங்களுக்கு இதெல்லாம் அப்போ சொல்கிறேன், இவ்வளோ நாளாக சொல்லாமல் ஏன் திடீர்னு அப்படிலாம் சொல்கிறேன்னா, பேசிக்காக ஆமாம் சினிமா கை. சினிமா என்றால் அது என் மூச்சு, உயிர் பேச்சு. எந்த சினிமாக்காரங்க யாராக இருந்தாலும் சினிமாவில் ஒரு விஷயம், ஆமாம், கூட்டி கொடுக்கணும், அது நான் செய்யலை. ஆனால் பெண்ணாக இருந்தால் படுக்கணும், ஆணாக இருந்தால் கூட்டி கொடுக்கணும். அவன் தான் சினிமாவில் இருக்க முடியும். அரசியல் திராவிடம் திராவிடன்றாங்களே, அந்த ஆமாம் திமுக, அதிமுக, தேதிமுக எல்லாமே சினிமாவில் வந்தவர்கள் தான். பட் வியூவர்ஸ் என்னை பற்றி பேசி என்ன வரப்போகுது? ம் என்னை பற்றி பேசி என்ன வரப்போகுது? ஒன்றும் இல்லை, I'm just waste. ஆனால் see this guy யார்? விஜய் ஒரு பவர்ஃபுல் சக்தி என்று ஆகுது. ஆமாம், விஜய் அவர்களே, இந்த மக்கள் இருக்காங்க இல்லை, ஆமாம், தன் சொந்த குடும்பத்தை கூட கவனிக்க முடியாமல் ஓசியில் பிரியாணி சரக்கு காசு வாங்கி துண்ணிட்டு குடும்பத்தை, தன் குடும்பத்தை, சொந்த குடும்பத்தை நடு ரோடில் விட்டு விட்ட நன்றி கெட்ட நாய் இந்த மக்கள். எப்படி இவங்களை கட்டி மேய்க்க போகிறீங்க? இந்திய அரசியலும் தமிழக அரசியலும் ரோட்டில் போகிற நாய்க்கு கூட தெரியும் அவ்வளோ கேவலமாக இருக்குது. எப்படி விஜய் அவர்களை இதை கையாள போகிறீர்கள்? பார்க்கும்போதே பயமாக இருக்குது. எட்டு பத்தாவது வருஷம் ஆகிடும் நீங்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கு. எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கி அஞ்சு வருஷமோ எட்டு வருஷமோ என்னமோ அப்படின்னு தான் அவர் வாழ்ந்தார். அந்த மாதிரி ஒரு பவர் சக்தி உங்களுக்கு கொண்டு வாருங்கள். இந்த நன்றி கெட்ட மக்களை வந்து நீங்கள் தான் பார்க்க. வியூவர்ஸ், ஆமாம், அரசியல் என்பது பா அது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஆமாம், மக்களை மனதில் கொண்டு அரசியல் செய்பவர்கள் அரசியலில் வாழ முடியும். எம்ஜிஆர் மாதிரி, ரைட்டா? பாக்கியராஜ் கட்சி தொடங்கினார், சரத்குமார் கட்சி தொடங்கினார், டிஆர் டி ராஜேந்தர், எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் தொடங்கினாங்க. ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்கன்னா கேப்டன் சூப்பர் திமுக அவர் செம. பட் அது அதை பற்றி நம்ம பேசல. இப்போ இளைஞர் வந்திருக்கிறாரு, யார்? விஜய். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிஸ்டர் விஜய், ஆமாம், இப்போது இங்கே மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஆமாம், இந்த தண்ணியில் தள்ளாடி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. தண்ணின்னா இந்த தண்ணி தான். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து முறைப்படுத்த வேண்டும். ஒன்று, கல்வியை சீர் சீர் ஆமாம் சீரான முறையில் கொண்டு வர வேண்டும். இலவச கல்வி, இலவச மருத்துவம். மிஸ்டர் விஜய், உங்கள் அப்பா மாதிரி, உங்கள் அப்பா செம டைரக்டர். ஆமாம் ஆமாம், உங்கள் அப்பா டைரக்டர், உங்கள் அப்பா கிட்ட தான் சங்கர் வேலை பார்த்தார். எங்கள் டேரக்டர்கிட்டையும் சங்கர் வேலை பார்த்தார். நானும் அப்பா அசிஸ்டன்ட் டைரக்டர் தான், சங்கரும் அசிஸ்டன்ட் டைரக்டர் தான். உங்கள் அப்பா எல்லார்கிட்டையும் நான் சங்கர் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தான் வேலை பார்த்தார். அவர் ஹிஸ்ட்ரியெல்லாம் பற்றி நான் பேச தயாராக இல்லை. பட் உங்கள் அப்பா மாதிரி, ஆமாம், அவருடைய படங்கள் பா, அந்த எந்த டிராஃபிக் ராமசாமின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் பண்ணியிருப்பார். அந்த மாதிரி பியூட்டிஃபுல் மேன் உங்கள் அப்பா எஸ் ஏ சந்திரசேகர். அவருக்கு என்ன தெரிஞ்சிருக்கும், என் வீட்டு வாசல் தான் உட்காந்துருந்தேன். அதை பற்றி நான் பேச வரல. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் மிஸ்டர் விஜய், இந்த இளைஞர்கள் பசங்க இருக்காங்க இல்லை, அப்பா அம்மாவை மதிக்கிறது இல்லை. ஆமாம், அப்பா அம்மாவை மதிக்க மாட்டுறாங்க. ஆமாம், ஆசிரியரை அடிக்கிறான். ஸோ கல்வியை அவனுக்கு கொடுக்கு. பிஏ படிச்சிருக்கான், பிஎஸ்சி படிச்சிருக்கான், இங்கிலீஷ் பேச தெரில. இங்கிலீஷ் பேச சரிப்படுத்துங்க. மிஸ்டர் விஜய், ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் பிறந்து தனது இருபது இருபத்தி ஐந்து வயதுகளிலேயே பிஏ ஹானர்ஸ் முடித்து வேலைக்கு போகலாம் அப்படின்னு படித்து, அப்புறம் வேலைக்கு போகாமல் தமிழ் தமிழ் மக்கள் தமிழ் உயிர்களுக்காக ஆமாம் எதையும் தாங்கும் இதயம் கொண்ட அண்ணா வந்தார். இளைஞர்கள் மக்களுக்கள் உலகமே அவரை போற்றுச்சு. ஆமாம், அமெரிக்காவின் இங்கர்சால் சொல்லுவாங்க அவரை. எப்படி? ஆமாம், இப்படி மிகப்பெரிய உலக நாடுகளே அவரை பார்த்து வியங்கும் அளவிற்கு வாழ்ந்தவர். அவரை போல் நான் ஏன் இதை சொல்லணும்னா, அப்பேற்பட்ட அண்ணாவே எம்ஜிஆர் இல்லைன்னா முதலமைச்சர் ஆகியிருக்க மாட்டார். சரித்திரம் ரொம்ப பேருக்கு ஒழுங்காக தெரியாது. எம்ஜிஆர் இல்லை என்றால் ஆமாம் வந்திருக்க முடியாது. அவர் போயிட்டார், இவர் சும்மா வந்தாருக்காருன்னா நீதி. அதை பற்றி நான் அரசியல் பற்றி பேசுகிறேங்க, உங்களை பற்றி மட்டுமே சில வீடியோக்கள் பேச போகிறேன். மிஸ்டர் விஜய், கட்சி யார் வேண்டுமானாலும் தொடங்கலாம். ஆமாம், அதுவும் ஒரே நாளில், முந்தானே நேற்று தான் நினைக்கிறேன், ஒரே நாளில் ஆறு மாதம் ஒரு கட்சி தொடங்கணும்னா மத்திய அரசாங்கத்திடமிருந்து அனுமதி, உத்தரவு, அது இது லொட்டு லொசுக்கு பேப்பர் வார்க்கெல்லாம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். வித்தின் ஒன் டே, நேற்று ஒரு நாள்லேயே அத்தனையும் முடித்தது போல் இருக்கிறது ஏதோ கேள்விப்பட்டேன். பட் நான் அதை பற்றி பேச கட்சி யார் வேண்டுமானாலும் தொடங்கலாம். ஆனால் மக்களாட்சி இல்லை, மக்களாட்சி மக்கள் ஆட்சியை கொண்டதாக இருக்க வேண்டும் கட்சி. மக்கள் மட்டுமே உயிர் மூச்சு, அதை நம்பிய கட்சி இப்படித்தான் இருக்கணும். ஆமாம், நம்ம இளைஞர்கள் எல்லாம் இன்றைக்கி வந்து ஆசிரியை ஆசிரியரை போட்டு அடிக்கிறான் ஸ்கூலில். அது தவறு, அதெல்லாம் அப்படி செய்யக்கூடாது. அப்பா அம்மாவை மதிக்க மாட்றான். அதெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் ரசிகர் கூட்டம் பெரிய பட்டாளம் இருக்குது உங்கள்கிட்ட, எனக்கு தெரியும். அவர்களை எல்லாம் திருத்த வேண்டியது உங்கள் வழி, திருத்த வேண்டியது உங்கள் வழி. மிஸ்டர் விஜய், நான் சினிமாவை விட்டு இருபது வருஷம் ஆச்சு வெளியே வந்து. பட் நீங்கள் அந்த அப்பார்ட்மெண்ட் ஒன்று, இந்த அர்ஜுன் வீட்டு பக்கத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட், அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு, உங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கன்னு தெரியும். அதை பற்றி பேச வரல. பட் நான் எப்பயோ இருபது வருஷத்துக்கு முன்னாலே எனக்கு அது பிடிக்கல, நான் வந்துட்டேன். நீங்களும் இப்போ அரசியலுக்கு வந்து விட்டீர்கள். ஒரு பாதையில் நீங்கள் சொல்ல வேண்டும், குதிரை மாதிரி போகணும். சினிமா கருமத்தை ஒழிச்சு விட்ருங்க. அது அது நல்லா இல்லை. உங்களுக்கு தான் பேர் புகழ் பணம் எல்லாம் எப் எப் எப்படி இருந்தீங்க எனக்கு தெரியும். இன்றைக்கி எங்கேயோ இருக்கிறீங்க, அதுவும் எனக்கு தெரியும். எத்தனை கல்யாண மண்டபம் இருக்குது எனக்கு தெரியும். சோபா கல்யாண மண்டபம் தொடங்கும் போது கட்டும்போதெல்லாம் அங்கே இருக்கேன். ஸோ அந்த சினிமா கருமம் அந்த இலை விட்டுருங்க. அஜித்தும் அதை விட்டாருன்னு வைங்களேன், அப்பா நல்லாயிருக்கும் சினிமா. கிட்டுட்டானுங்க அந்த அந்த கட்சியாகிடுச்சு அது, அந்த அரசியல். ஆமாம், அந்த உரு சினிமா மக்கள் உருப்படாமல் பண்ணுறதுக்கே சினிமா தான் காரணம். மிஸ்டர் விஜய், உண்மையாலுமே நான் வந்து அந்த இந்த ஸ்கூல் பசங்க, அந்த அந்த பசங்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு அங்கே உங்கள் வீட்டாண்ட ஈஞ்சம்பாக்கம், ஈஞ்சம்பாக்கமும் வருது, நாட்டு ஈஞ்சம்பாக்கம், நீலாங்கரை. ஆமாம், நான் அதை பார்த்து நாங்கள் வந்திருக்கேன் அடிக்கடி. நாங்கள் வருவேன், என் நண்பர் அங்கே ஒருத்தர் இருக்கிறார், அதுக்காக நான் அடிக்கடி நீலாங்கரை வருவது உண்டு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், அப்பொழுதே எனக்கு வந்து ரொம்ப வா ஒரு பேர்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஸோ அந்த பசங்களை வந்து கொஞ்சம் வழி நடத்த, ஏன்னா சின்ன பிள்ளைங்க சின்ன சின்ன தவறுகள் செய்வது வழக்கத்தான், எல்லாருமே பண்ணுறது தான், அது பெரிய தவறு கிடையாது, குற்றம் கிடையாது. சின்ன சின்ன தவறுகள் எப்போ ஆர்வம் செய்யலாம், சின்ன சின்ன பொய்கள் சொல்லலாம். ஆனால் அரசியலை மையமாக வைத்துக்கொண்டு ஜாதியையும் மதங்களையும் கலவரங்களையும் உருவாக்கி அது அல்லக்கைங்க சோறு துண்ணு வருது, ஆட்டையை போடுறது, ஊரான் சொத்தெல்லாம் தான் சொத்துன்னு வச்சுன்னுக்கிறான். ஆ தப்பு. தன் குடும்பம் வாழ்வதற்கு அல்ல அரசியல். ஆமாம், அண்ணா கூட தமிழ் தமிழகன் வாழ்ந்தார், ஆனால் உலக மக்கள் அவரை போற்றினார்கள். மிஸ்டர் விஜய், இனிமே தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆமாம், எஸ் மிஸ்டர் விஜய், இனிமே தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்பவுமே சரி, உங்களை ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி அப்படி தூக்கி வச்சுன்னு பேசலாம் பாருங்க, அவனை துரத்தி விட்ருங்க. கழுவி கழுவி மூஞ்சில் ஊற்றுவான் பாருங்க, அப்படிப்பட்ட உங்களை பக்கத்தில் வச்சுக்க, புரியுதுங்களா? எனக்கு கூட கழுவி கழுவி ஊற்றுவானுங்க மூஞ்சில், நான் துவச்சி போட்டு போலையாம இருன்னு போயின்னே இருப்பேன். ஆமாம் மிஸ்டர் விஜய், வெறும் ஆறு ரூபா பேப்பர். ஆமாம், மொக்க விஷயங்கள் மோட்டிவேஷன்ற பேரில் செய்தியை வாசி நாலாயிரம் மணி நேரம் யூடியூப்பில் வாங்கினவன். ரெண்டு வியூஸ் ஒரு வியூஸ் எல்லாம் ஒரு நாளைக்கு நூறு இரநூறு வீடியோ போடுவேன். நாலாயிரம் மணி நேரம் அச்சீவ் பண்ணி எனக்கு யூடியூப் காசு கொடுக்குது. அமெரிக்கன் கிட்ட காசு வாங்குகிறேன், அல்ல கைங்க கிட்ட இல்லை, அமெரிக்கன் கிட்ட சம்பளம் வாங்குகிறேன். ஸோ மிஸ்டர் விஜய், நீங்கள் ஜாக்கிரதையாக இனிமேல் தான் இருக்க வேண்டும். மிக மிக முக்கியமாக அவங்க பக்கத்தில் இருக்கிறாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட இந்த பசங்களை ஒழுங்காக வழி நடத்துங்க, அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லா நடக்கும். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். மிஸ்டர் விஜய், என்னன்னு தெரியல, ரொம்ப வருஷங்களாச்சு நான் இந்த மாதிரி மனம் நிறைந்து பேசி. I anyway I welcome you to the I welcome you to the what Indian constitution Indian constitution welcome please. Anna போல, எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களைப் போல, அண்டு நம்ம கேப்டன் கருப்பு எம்ஜிஆர், உங்கள் கருப்பு எம்ஜிஆர்னா who is the mister captain ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் இல்லை என்றால் நீங்கள் இல்லை, மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் மீண்டும் மீண்டுமே நான் இனிமேல் உங்களை பற்றி பேசுவேன் தெரியல, ஏதோ ஒரு உந்துதல் எனக்குள் இவ்வளோ நாள் பேசாமல் நான் இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிருக்கேன். வாழ்த்துக்கள். மக்கள் மட்டுமே உங்கள் மனதில் இருக்க, அரசியல் மட்டும்தான் உங்கள் மனசில் இருக்கணும். சினிமாவை தூக்கி எறிந்து விட்டு மக்களுக்காக சேவை செய்யுங்கள். அண்ணாவை போல், எம்ஜிஆரை போல், கேப்டன் எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆரை போல்.